தேமுதிகவுடைய செயற்குழு பொதுக்குழு கூட்டத்துல.
வளவலா கொல கொலன்னு பதிவு சொல்லிட்டாங்க. ஏற்கனவே இந்த அம்மாவே வளவலா கொல கொலன்னு தான் இருக்குது. இருந்தாலும் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லுவோமே. அதாவது நீங்கள் வந்து என்ன செய்றீங்க, இப்போ அப்பா ஸ்டாலின்கிட்ட போய், அப்பா நம்ம தான் இப்போ வலுவான கூட்டணி வச்சுருக்கிறோம், ஆளுங்கட்சி அவரை இருக்கோம், கூட்டணி அறிவிங்களேன் ஆ அப்படின்னு போய் அப்பாட்ட கேளு. சரியா? அப்பா என்ன சொல்கிறாரு அப்படின்னு ஒரு பதிவை வந்து போடு. அப்புறம் என்ன சொல்கிறாங்க, கொல கொலன்னு பேசுகிறாங்கன்னு. நான் என்ன சொல்கிறேன், போட்டோன்னே பிள்ளை பார்க்கறது உறுதியாயிரும். ஆனால் பத்து மாதம் கழிச்சு தான் தெரியும் ஆம்பளை பையனா பொம்பளை பிள்ளையான்ட்டு. அப்போ பத்து மாதம் பொறுத்து இருக்கணும். முன்னுக்கூடியே சொன்னால் அது சட்டப்படி குற்றம். ஏன்னா டாக்டருக்கு தெரியும். அந்த மணிக்கு தான் தேர்தலும். சரியா? தேர்தலுக்கு இன்னும் ஒரு வருஷம் இருக்குது. பத்து மாதம் கழித்து சொல்லுவாங்க கூட்டணி உறுதியாயிரும்னு. ஆனால் இதில் என்ன ஒரு வேடிக்கைன்னா, அப்பத்தான் என்ன சொல்லுது, அண்ணா திமுகவோட கூட்டணி வைக்கக்கூடாது, தொண்டர் சொல்லிட்டாரு அப்படின்றாங்க. அப்போ அப்பத்தா வந்து என்ன சொல்லுதுன்னா, தேமுதிக ஒருவேளை அண்ணா திமுகவோட போயிருச்சுன்னா ஒரு வலுவான கூட்டணி அண்ணா திமுக ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு, அப்போ அது போகக்கூடாது அப்படின்னு அப்பத்தா நினைக்கிது போல இருக்கு. உண்மையிலேயே பாராட்டணும். ஏன்னா அப்பத்தாவுக்கு வந்து தெரியுது அரசியல், தேமுதிக பலம் என்ன, தேமுதிக எப்படிப்பட்ட கட்சி, இந்த கட்சி யாரோட கூட்டணி வைக்கிறாங்களோ அவங்க தான் ஆளுங்கட்சியாக வருவாங்கன்னு அப்பத்தாவுக்கு தெரிஞ்சனால பயந்து வள வளா கொல கொலன்னு கழுவிக்கிருக்கு போல இருக்கு.